मैं तो उम्मती हूँ ऐ शाहे उमम, कर दे मेरे आका अब नज़रे करम। मैं तो उम्मती हूँ ऐ शाहे उमम, कर दे मेरे आका अब नज़रे करम।
சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நிலைமையிலையும் எங்களுக்கு நலவைத்தான் நாடுகிறான். எங்களை படைத்தவன், எங்களை பரிபாலிக்கக்கூடியவன், எங்களை பாதுகாக்கக்கூடியவன், எங்களுக்கு உணவளிக்கக்கூடியவன், எங்களோட சகல காரியங்களையும் தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியவன் அந்த நாயன் எப்பொழுதுமே எங்களுக்கு கெடுதியை நாடுவதில்லை. அவன் எப்பொழுதுமே எங்களுக்கு நலவைத்தான் நாடுகிறான். அவன் ஏதாவது எங்களுக்கு சட்ட திட்டங்களை போட்டிருந்தால் அந்த சட்ட திட்டங்களை கொண்டு எங்களுக்கு நலவை செய்ய விரும்புகிறான். அந்த சட்ட திட்டங்களை கொண்டு எங்களை கஷ்டப்படுத்துறது அவன் நோக்கம் இல்லை, அவனுக்கு அப்படி ஒரு தேவையும் இல்லை. கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, அவன் எதையாவது ஏவி இருந்தால் அந்த ஏவப்பட்ட அவன் அவனால் ஏவப்பட்ட அந்த நல்ல அமலை கொண்டு அவன் எங்களுக்கு நல்ல நலவை செய்ய விரும்புகிறான். அவன் எதையாவது எங்களுக்கு தடுத்திருந்தால் அவன் அந்த தடுத்ததை வைத்து எங்களுக்கு எங்களை கெடுதலில் இருந்து பாதுகாக்க விரும்புகிறான். இதை விளங்கக்கூடிய சக்தி எங்களுக்கு முழுமையாக இல்லை. சில விஷயங்கள் எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம், சிலர் எங்களுக்கு விளங்காம இருக்கலாம். எனவே எங்களுக்கு நாங்க விளங்கினாலும் சரி, விளங்காவிட்டாலும் சரி, எங்களோட புத்திக்கு பட்டாலும் சரி, எங்களோட புத்திக்கு படாவிட்டாலும் சரி, அல்லாஹ் சொன்னானா, நபி சொன்னாங்களா, அல்லாஹ் ஏவினானா, நபி ஏவினாங்களா, எடுத்து நடப்போம். அல்லாஹ் தடுத்தானா, நபி தடுத்தாங்களா, தவிர்த்து கொள்வோம். இதுதான் உண்மையான ஒரு முஸ்லிமுடைய போக்கு. ஒரு முஸ்லிமுடைய ஒரு முஸ்லிம் என்ன அவர் தான். அவர் கண்ணை பொத்தி கொண்டு அல்லாட கட்டளைகளை, அல்லாட ஏவல் விளக்கல்களை அவர் எடுத்து நடப்பார். அல்லாஹ் தடுத்தவைகளை தவிர்த்து கொள்வார். தந்த அறிவு அதுல பூத்த மாட்டார். என்ன, எங்களோட அறிவு பூர்த்தியானது இல்ல, எங்களோட அறிவு நிரப்பம் இல்ல. மேலான சகோதரர்களே, இந்த அடிப்படையில சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை படைச்ச நாயன் ஏராளமான சில கட்டளைகளை தெரிவிக்கின்றார். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எங்களை முன்னோக்கி கொண்டே இருக்கிறது. நாங்க ஒரு மஸ்ஜிதுக்குள்ள வாரோம் என்றா இந்த நேரத்தில் அல்லாஹ்வோட கட்டளை என்ன, நான் காலில் போட்டிருக்கக்கூடிய செருப்பு அதை நான் கலட்ட போறேன், இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன, நபியுடைய கட்டளை என்ன, நான் செருப்பை கலட்ட போல எப்படி கலட்டணும், இடது கால் செருப்பத்தான் முதலாவது கலட்டுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மேலான கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, நான் செருப்பை என்ன கையால தூக்க போறேன், இப்ப வலது கையால தூக்குறதா இடது கையால தூக்குறதா? இன்னைக்கு அல்லாஹ்வோட கட்டளை, நபியுடைய கட்டளை என்ன? இடது கையால தூக்குறது.
இப்படி ஒவ்வொரு ஒவ்வொன்றா சொல்லிக்கொண்டே போகலாம். மஸ்ஜிதுக்குள்ள நுழைய போறோம், எந்த காலை வச்சு உள்ள வாரது, என்ன சொல்லிக் கொண்டு உள்ள வாரது, இதை எல்லாம் அல்லாஹ் கண்ணியமான நபி மூலம் எங்களுக்கு அறிவிச்சிருக்கிறார். அல்லாஹ் சொன்னான் என்றா நபி சொன்னதெல்லாம் அல்லாஹ் சொன்னது தான், நபி சொன்னதெல்லாம் அல்லாஹ் சொன்னது தான். ஏண்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்த விருப்பப்படி எதையுமே செய்ய இல்லை, தன்னுடைய விருப்பப்படி எதையுமே சொல்லவும் இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, வன்னஜ்மி இதா ஹவா மா ضل صاحبكم வமா கவா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா அல்லமஹு ஷதீதுல் குவா ذو மிர்ரத்தின் ஃபஸ்தவா. அந்த அன்பு நபி, கண்ணியமான நபி, தன்னுடைய விருப்பப்படி, தன்னுடைய மனோ இச்சைப்படி, தன்னுடைய ஆசைப்படி எதையுமே மொழியே இல்லை. அவர்கள் சொன்னதெல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நபிக்கு அறிவிக்கப்பட்ட வஹியாகத்தான் இருந்தது. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் எங்களை பார்த்து, வமா ஆதாகுமுர் ரசூலு ஃபகுதூ வமா நஹாகும் அன்ஹு ஃபன்தஹூ. நபி உங்களுக்கு எதை கொண்டு வந்து கொடுத்தாங்களோ, நபி எதை எடுத்து நடக்க சொன்னாங்களோ அதை நீங்க எடுத்து நடங்க. நபி எதை தடுக்க தவிர்த்து கொள்ள சொன்னாங்களோ அதை நீங்க தவிர்த்துக்கோங்க. அவ நபி சொன்னதெல்லாம் அது அல்லாஹ்வால சொல்லப்பட்டது தான். கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, ஒரு மஸ்ஜிதுக்குள்ள நுழையக்கூடிய நேரத்தில் எப்படி நுழையணும் அதை நபி காட்டி தந்தாங்க, சொல்லி தந்தாங்க. அப்ப இன்னைக்கு அல்லாஹ்வோட கட்டளை என்ன? எனக்கு நான் மஸ்ஜிதுக்குள்ள போ போறேன், மஸ்ஜிதுக்குள்ள நுழைஞ்சிட்டேன், வலது காலை வச்சு உள்ள வரணும், பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அல்லது அவுது பில்லாஹில் அஸீம் வ பிவஜ்ஹில் கரீம் வ சுல்தானிஹில் கதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அல்லாஹும்ம அக்ஃபிர் லி துனூபி வஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக். முழுமையாக இத சொல்லிக்கொண்டு உள்ள வரைய வேண்டாம், ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு துஆலையும் அல்லாஹ் எங்களுக்கு ஹைர் பரக்கத்தை வச்சிருக்கிறார். ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஓதக்கூடிய துஆலையும் அல்லாஹ் ஷைத்தானுடைய கெடுதலிருந்து, கண்ணூர்ல இருந்து, சூனியத்திலிருந்து, மனிதர்களுடைய ஜின்களுடைய கெடுதிகள் இருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாக்கிறார். சந்தர்ப்ப ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஓதக்கூடிய துஆ சும்மா ஓதுறது அல்ல, பரக்கத்துக்கு ஓதுறது மட்டுமல்ல, பரக்கத்தும் இருக்குது, அதுல பெரிய பாதுகாப்பு இருக்கு, பெரிய பாதுகாப்பு இருக்கு. நான் என்ன நினைக்கிறேன்?